நேயர் வணக்கம். நீண்ட நாட்கள் இடைவெளிக்கு பின்பு ராம்ஜி சிந்தனையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி கொள்கின்றோம். இன்றைய சிந்தனையில் பாரம்பரிய வைத்தியமான பாட்டி வைத்திய முறைகள் நாம் மீட்டெடுக்க வேண்டிய விஷயங்களை நேயர்களுக்கு நாம் இன்று பதிவு செய்ய விரும்புகின்றோம். வைத்திய முறைகளை நாம் நிறைய மறந்துட்டோங்க. ஏன்னா பாட்டிகளே இப்போ வீட்டில் இல்லை, ரோட்டில் தான் நிறையா இருக்கிறாங்க. அதனால் திரும்ப நம்ம அந்த பாரம்பரிய முறைகளை மீட்டு எடுக்கிறது மட்டும் இல்லாமல் பெரியோர்களோட கூட்டு குடும்பத்தில் நாம் வசித்தோம்னா ரொம்ப சிறப்பாக இருக்குன்ட்டு Ramji Trust இன் சார்பில் வேண்டிக்கிறோம். வெந்த ப்ளஸ் அயம், அதுக்கு பேர் வெந்த அயம்ங்க. அயம்னா இரும்பு சத்து, இரும்பு சத்து நிறைந்தது வெந்தயம். இரும்பு சத்துக்காக நம்ம போயிட்டு இரும்பை புடம் பண்ணி அதை பவுடர் பண்ணி மெட்டல் பவுடராக நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கிறதுல ரொம்ப கடினம் இருக்குது. அதனால் வெந்தயத்தை நாம் உணவில் சேர்த்துக்கிட்டோம்னா இரும்பு சத்து ஆட்டோமேட்டிக்காக நமக்கு உடம்புக்கு கிடைச்சிரும் அப்படின்ற பதிவுங்க. அதுலேயும் இந்த வெந்தயத்தை இரவு ஊற வச்சு ஒரு நாள் முளை கட்டணும். முளை கட்டி முளை கட்டிய வெந்தயத்தை சாப்பிட்டோம்னா இன்னும் இரும்பு சத்தும் குடிக்கிறோம், உடம்புல இருக்கக்கூடிய சூடுகளும் தணிஞ்சிருங்க. வேப்பு இலை அப்படிங்கிறது உடம்புடைய வெப்பத்தை தணிக்கக்கூடியது. இது கிருமி நாசினியாகவும் நாம் வேப்பிலை கொழுந்துகளை பயன்படுத்தலாம். உடம்புல இருக்கக்கூடிய வெப்பத்தை தணிக்கக்கூடியதுங்க. அதனால தான் சித்திரை மாதங்களில் அம்மன் கோயில் திருவிழாக்களில் நாம் அந்த வேப்பிலையை முக்கியமாக வச்சு நம்ம அந்த திருவிழாவையே கொண்டாடுறோம். இறைவனுக்கு படைக்கக்கூடிய அத்தனையிலையுமே நிறைய ஆரோக்கியம் இருக்குங்கிறதுக்கு ஒரு ஒரு சின்ன உதாரணம் இந்த வேப்பிலைங்க. அப்போ வேப்பிலையை நாம் டெய்லி எடுத்துகிட்டு வந்தோம்னா உடம்புல இருக்கக்கூடிய வெப்பம் தணிஞ்சிருங்க. அடுத்த மூலிகை வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை. கரு ப்ளஸ் வெப்பம் ப்ளஸ் இல்லை. கருவில் இருக்கக்கூடிய கரு அப்படிங்கிறது நாம் எதிலிருந்து உருவாகி வந்தோமோ அதுதாங்க அந்த கரு. கருவில் இருக்கக்கூடிய வெப்பத்தை இல்லை என்று ஆக்குவது தான் கருவேப்பிலை. கருவேப்பிலையை காலையில் ஒரு நாலு கருவேப்பிலையை மென்று தின்னு பார்த்தோம்னா அதுலேயும் நிறைய ஆரோக்கிய குணம் இருக்குதுங்க. ஆனால் மெயினானது கருப்பை வெப்பத்தை நீக்கக்கூடியதுங்க இந்த கருவேப்பிலை. அடுத்து நம்ம பார்க்க போகிறது அகத்திங்க. அகத்திக்கீரை சொல்லுவோம் இல்லைங்களா, அதுதான் அகத்திங்க. அகம் ப்ளஸ் தீ. உடம்பில் இருக்கக்கூடிய இதுவும் அதே க காரணத்தை தான் சொல்கிறாங்க. அகத்தில் இருக்கக்கூடிய வெப்பத்தை, தீ என்ற வெப்பத்தை தணிக்கக்கூடியது அகத்தி. இந்த அகத்தியை மூலிகையாகவும் நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோம்னா உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியம் இருக்குது அப்படிங்கிறதையும் நாம் கருத்தில் கொள்ளலாம்.
அடுத்ததாக நாம் பார்க்குறது சீரகம். சீர் ப்ளஸ் அகம். உடம்பில் இருக்கக்கூடிய உள்ளே இருக்கக்கூடிய ஆர்கான்ஸ் அத்தனையும் சீராக்குவது தானுங்க சீரகம். சீரகத்தை நாம் பொடி பண்ணியும் சாப்பிடலாம், அல்லது வெந்நீரில் போட்டு கொதிக்கிற நீரில் போட்டு வடிகட்டியும் நாம் குடிச்சிட்டு வரலாம். ஆனால் மெயினான கான்செப்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, உடம்பு வெப்பத்தை தணிக்கக்கூடிய விஷயங்களை தான் நிறைய நமக்கு இந்த பாட்டி வைத்திய முறைகளில் சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா வெப்பத்தினால தான் நிறைய நோய்கள் வந்து உருவாகுது அப்படிங்கிறது காரணமாக இருக்கலாம். காயமே இது பொய்யடா காற்றெடுத்த பையடான்னு சித்தர்கள் பாடியிருக்கிறாங்க. உண்மைதாங்க. நம்ம பெருங்காயத்தினுடைய நன்மைகள் அவ்வளவு விஷயம் இருக்குதுங்க. உள்ளே இருக்கக்கூடிய காயத்தையும் மாற்றும், உள்ளே இருக்கக்கூடிய காற்றையும் வெளியேற்றும். தேவையில்லாத காற்று அங்கங்கே குத்திக்கிட்டு நமக்கு இடுப்பு பிடிச்சிக்கிருச்சு, நெஞ்சு குத்தல் அப்படியெல்லாம் சொல்லுவோம் இல்லைங்களா, அதெல்லாம் போக்கணுன்னா பெருங்காயத்தினுடைய சிறப்பு இருக்குதுங்க. இது வெங்காயம்ங்க. வெண்மை ப்ளஸ் காயம். உடம்பில் இருக்கக்கூடிய வெம்மைன்னு சொல்லக்கூடிய நோயை தீர்க்கும். அதனால தான் இதுக்கு பேர் வெங்காயம்னு வச்சாங்க. நீர் உள்ளின்னு இதுக்கு ஒரு பேர் இருக்குதுங்க. நம்ம வெங்காயம்னு திட்டுறது நடைமுறையில் சொல்கிறோம் இல்லைங்களா, அதுக்கும் காரணம் இருக்குதுங்க. அதை உரிக்க உரிக்க உள்ளே போயிட்டே இருந்தோம்னா ஒன்றுமே இருக்காதுங்க. ஆனால் அவ்வளவு விஷயங்கள் அதுக்குள்ளே இருக்குன்னு தான் அர்த்தம். பூஜ்ஜியம்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதாவது எதுவுமே இல்லாத அண்டவெளிக்கு போகிறது, அதுக்கும் உதாரணத்தை நம்ம வெங்காயமாக சொல்லலாம். பொன்னாம் கன்னி கீரை, அது ஒரு கீரை வகை தானுங்க. ஆனால் பொன் ப்ளஸ் ஆம் ப்ளஸ் கா கான் ப்ளஸ் நீ, பொன் ஆம் கன்னி. இந்த பொன்னாம் கன்னியை சாப்பிட்டோம்னா உடலே பொன்னாட்டம் தள தள தளன்னு அப்படியே மிளிருமா. இது தலை கூந்தலையும் சிறப்பாக வளர செய்யுங்க, கருமையாக அடர்த்தியாக வளர செய்யும் தன்மை இதில் இருக்குது பொன்னாம் கன்னி கீரை. அடுத்ததாக கரிசிலாம் கன்னி. இதுவும் அதே இனத்தை சார்ந்ததுதான் பொன்னாம் கன்னி, கரிசலாம் கன்னி. கரிசல் ப்ளஸ் ஆம் ப்ளஸ் கான் ப்ளஸ் நீ, கரிசிலாம் கன்னி. இந்த கரிசலாம் கன்னி கீரையினுடைய சிறப்பு முடி உதிர்றதை தவிர்த்து தவிர்த்து முடி அடர்த்தியாக வளர செய்யும், முடியை கருமையான நிறமாக நரைக்காமல் வச்சிருக்கும். அதுதான் அந்த கரிசலாம் கன்னி கீரையினுடைய நன்மை. மகத்துவமும் நமக்கு தெரியாததுனால இதை பாட்டி வைத்தியமாக சொல்லி வச்சுருக்காங்க. நீங்கள் இதெல்லாம் உணவு வகை தானுங்க, ஆனால் வைத்தியத்தில் வர்றதுனால இதை நம்ம உணவே மருந்து அப்படின்னு கணக்கெடுத்துக்கலாம். இந்த நேயர்கள் எல்லாம் இந்த மாதிரியான வைத்திய முறைகளை கடைபிடித்து நம்முடைய பாரம்பரிய இயற்கை வைத்தியத்தையும் பாட்டி வைத்தியத்தையும் வெளியில் கொண்டு வந்து ஆரோக்கியமாக வாழ்கிறதுக்கு Ramji Trust இன் நல்வாழ்த்துக்கள். நன்றி.